ஒரே ஒரு ஒரே ஒரு கேள்வி சார் அந்த ஒரு நபர் தனிநபர் கமிஷன் போட்டிருக்காங்க இதே மாதிரி பல முறை தூத்துக்குடி துப்பாக்கி கேஸா இருந்தாலும் சரி வேங்க வயலா இருந்தாலும் சரி ஒவ்வொரு இதுக்கும் வந்து இந்த தனிநபர் கமிஷன் போடுறாங்க ஆனா அது இறுதி முடிவு தெரிய மாட்டேங்குது இப்போ இந்த நாற்பத்தோரு மணிக்கும் இப்ப தனிநபர் கமிஷன் போட்டிருக்காங்க இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அதாவது இது இது உண்மை நிலவரம் வெளியில வரணும் பல வதந்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன இது உண்மை தெரிய வேண்டும் என்றால் இது நீதிமன்றம் ஒரு முழுமையான ஒரு விசாரணை குழுவோ கமிஷனையோ இல்ல ஒரு படி மேல போய் சிபிஐ விசாரணையோ இது உண்மை நிலவரம் வெளியில வரும் அவங்க ஒரு தரப்புல சொல்றாங்க இவங்க தரப்புல ஒண்ணு சொல்றாங்க நாப்பத்தி இரண்டு உயிர்கள் நாப்பத்தி ரெண்டு உயிர்கள் விலை மதிக்க முடியாத உயிர்கள் எதனால நடந்தது இதற்கு யாரு இது சூழ்ச்சியா இல்ல விபத்தா இதெல்லாம் தெரிஞ்சு கொள்ள தெரிந்த மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் கள்ளக்குறிச்சியில அறுபத்தி எட்டு பேர் இறந்தாங்க கள்ளச்சாராயம் குறிச்சி அப்போ அங்க முதலமைச்சரும் போல எந்த அமைச்சரும் போல யாரும் அங்க கண்ணீர் வடிக்கல இங்க முதலமைச்சர் மூன்று மணிக்கு ராத்திரியில வர ஸ்பெஷல் பிளைட்ல வர மூன்று மணிக்கு வந்து போஸ்ட் மார்ட்டம் பொதுவா காலையில தான் பண்ணுவாங்க தான் பண்ணுவாங்க அவர் வர்றதுக்கு முன்பு கிட்டத்தட்ட முப்பது பேருடைய போஸ்ட் மார்ட்டம் சுமார் நடந்திருக்கு இது இல்ல இதெல்லாம் சொன்னாங்க இது காவிரி குண்டாரு விடுவாங்க சொல்லு இல்ல இல்ல சொல்றது இல்ல எனக்கு இந்த காவிரி குண்டார் தான் இப்போ இருக்குது எல்லாம் அதுவும் ரெண்டுமே முக்கியம் தான் இருக்கு இப்போ அதனால இதுல இன்னொரு அமைச்சர் வந்து தேம்பி தேம்பி அழுவுறார் அவருக்கு ஆஸ்கர் விருது வந்து சீக்கிரமா வழங்கணும்னு ஆஸ்கர் நிறுவனத்தை நான் கேட்டுக்கிறேன் சம்பவத்தை வச்சுக்கிட்டு இவங்க அரசியல் செய்து இதெல்லாம் மக்கள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க மக்களுக்கு தெரியும் மக்களை வந்து ஒரு நாள் ஏமாத்தலாம் ரெண்டு நாள் ஏமாத்தலாம் ஆனா எப்பவுமே ஏமாத்திட்டு இருக்க முடியாது அதனால இது உண்மை என்ன நடந்தது ஏன் இங்க அனுமதி கொடுத்தாங்க ஏன் பெரிய இடத்துல கொடுக்கல காவல்துறை இன்டெலிஜென்ஸ் அவங்களுக்கு தெரியும் ஏன் பெரிய இடத்துல கொடுத்திருக்கலாம் கடந்த கூட்டத்துல எவ்வளவு கூட்டம் வந்தது இந்த கூட்டத்தில் எவ்வளவு வரப்போகுது இது ஒரு பக்கம் அரசு ஒரு பக்கம் அதே வேலையில விஜய் அவருடைய கட்சி அவர் தாமதமா வந்ததும் ஒரு காரணம் பதினொன்று மணிக்கு அறிவிச்சிருக்காங்க அவர் வந்தது ஒரு ஆறு ஆறரை தாமதமா வந்த காரணம் சொல்றீங்களா குற்றச்சாட்டா வைக்கிறீங்களா இல்ல ஒரு கடமை இருக்கு எங்களை உட்பட எல்லா அரசியல் கட்சிக்கும் ஒரு கடமை இருக்கு அட்லீஸ்ட் பதினொரு மணிக்கு நீங்க சொன்னீங்கன்னா ஒரு ரெண்டு மணி மூணு மணி நாலு மணிக்குள்ள வரணும் அது ஒரு கடமை இருக்கு தொண்டர்களுக்கு தண்ணி கொடுக்கணும் உணவு இருக்குது எல்லாம் இருக்குது அப்போ தாமதமாவோ இன்னும் கொஞ்சம் கூட்டம் சேர்ந்து அவங்களுக்கு அப்படி தண்ணி இல்லாம சாப்பிட இல்லாம எல்லாம் ஒரு ஒரு மனநிலை இருக்கிறாங்க நாங்களும் மாநாடு நடத்தி இருக்கிறோம் சமீபத்திலோட நாங்க மத்த மகாபலிபுரத்தில் நடத்தி இருக்கிறோம் பத்து லட்சம் பேருக்கு மேல கூட்டினாங்க ஒரு சின்ன பிரச்சனை சின்ன அசம்பாவது கிடையாது அதுல பத்து லட்சம் பேருக்கு மேலனா அதுல அஞ்சு லட்சம் அதுக்கு மேல அஞ்சு லட்சம் பேர் உள்ள வர முடியல ஏன்னா அங்க அங்க வந்து திருப்பி விட்டுட்டாங்க போலீஸ்ல உள்ள வர முடியாது ஏன்னா இல்லைன்னு சொல்லி இதெல்லாம் இருக்கு நாங்களும் அதை ஏத்துக்கிட்டோம் கட்சிக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு அதே வேலையில பொதுமக்களுக்கும் பொறுப்பு இருக்கு பொதுமக்களுக்கு என்ன இது வந்து இருக்கைகள் வைத்த கூட்டம் கிடையாது சேர் போட்டு ஒரு அரேஞ்ச் பண்ற ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு மாநாடு கிடையாது ஏதோ கூடுறாங்க வராங்க அவரு இருபது நிமிஷம் பேசுறாரு அப்புறம் போயிடுறாங்க அதுல போய் குழந்தைகளையும் பெண்களையும் கூட்டிட்டு நெரிசல கூட்டிட்டு போறலாம் வந்து பொதுமக்களுக்கும் கடமை இருக்கு கூட்டிட்டு கூடாது இருக்கைகள் இருந்து கூட்டிட்டு பெண்கள் பெண்கள்லாம் கூட்டிட்டு போலாம் பாத்திரம் பாதுகாப்பா கூட்டிட்டு போலாம் இருக்கு இதுக்கு முன்பு கூட்டம் எல்லாம் அவ்வளவு நெரிசல் எல்லாம் சார் அவங்க இருக்கு சார் எல்லாத்துக்கும் கடமை இருக்கு ஆனா இது போன்ற சம்பவங்கள் மறுபடியும் வரக்கூடாது நடக்கக்கூடாது இதை தவிர்க்க வேண்டும்

அவர் சொன்ன கூட்டத்தை விட அதிகமாக தான் கூட்டம் வந்திருக்கு அப்படிங்கிறப்ப வந்து காவல்துறை அந்த சொன்ன இடத்துல வந்து அதிகமாக காவல்துறை போட்டிருந்தா கொஞ்சம் விபத்துகள் குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார் கூட்டம் வருதுன்னா காவல்துறை கூடுதலா இருக்கணும் பாதுகாப்பு இருக்கணும் கட்சி வந்து கூட்டம் போடுவது கட்சியினுடைய ஜனநாயக கடமை இட் இஸ் தேர் டெமோக்ராட்டிக் ரைட் டு ஹோல்ட் எனி மீட்டிங் எனி ப்ரொடெஸ்ட் இந்தியாவில் ஒரு கட்சியினுடைய கடமை பொறுப்பு இருக்குங்களா கிடையாது காவல்துறை வந்து ஒரு அனுமதி கேட்டா பாதுகாப்பு கொடுத்து எந்த இடம் தேர்வு பண்ணி இவ்வளவு கூட்டம் வருவாங்களா எவ்வளவு கூட்டம் வருமான்னு வருமானு பண்ணணும் உளவுத்துறை உடைய வேலை உளவுத்துறை வந்து நிச்சயமா இதுக்கு முன்பு நடந்த கூட்டம் எவ்வளவு நடந்தது இப்ப எவ்வளவு வருவாங்க ஆன்டிசிபேட் பண்ணுவாங்க பண்ணி இருக்கணும் அதனாலதான் நான் சொல்றேன் இது வந்து உடைய உளவுத்துறையுடைய ஒரு பக்கம் இருக்கு எந்த மாதிரி வேற ஏதாவது இடம் கொடுத்துருக்கலாம் இல்ல அவங்க போறது தடுத்திருக்கலாம் அட்லீஸ்ட் உள்ள எல்லா மக்களும் உள்ள போறது வந்து ஒரு பக்கத்துல இருக்கலாம் ஆனாலும் அது மீறி கூட அவங்க வேலை போய் குதிச்சு வந்திருக்கலாம் எல்லாம் இருக்கு என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது அதுல இன்னொரு அடிப்படை ஒண்ணு என்னன்னா இந்த சினிமா கலாச்சாரம்னு ஒண்ணு இருக்கு தமிழ்நாட்டில தான் அதிகமா இருக்குது கொஞ்சம் ஆந்திராவிலும் கொஞ்சம் இருக்கு இதுல என்ன ஒரு அன்னைக்கு சொன்ன ஒரு நகைக்கேட யாராவது ஒரு நடிகரோ நடிகையோ இல்லை சீரியல் நடிகையோ வந்தாங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேர் இருவாங்க இல்ல ஒரு ஷூட்டிங் நடக்குதுன்னா அதுல ஒரு பத்தாயிரம் பேர் பாப்பாங்க காலையில இருந்து ஷூட்டிங் எல்லா வேலையை விட்டுட்டு இந்த கலாச்சாரம் அதிகமா இருக்கு அதனால அவங்களுக்கு பிடிச்ச நடிகர் நடிகைகள் யார் வந்தாலும் அது ஒரு பார்க்கற கலாச்சாரம் இருக்கு வேடிக்கை பாக்கணும் எல்லாம் இருக்கு இதெல்லாம் கொஞ்சம் மீனவர்கள் வந்து பன்னெண்டு பேர் கைது காரைக்கால் மீனவர்கள் தொடர்ந்து வந்து தமிழக மீனவர்கள் கைது செய்த இதை பத்தி உங்களுடைய கருத்து இது வந்து தவறான ஒரு போக்கு இலங்கை கடற்படை கடற்படை படை வந்து அவங்க மட்டும் நேரடியா இல்ல அவங்க வந்து என்ன பண்ணி கடல் கொள்ளையர்களை ஏவி விட்டு அவங்களும் சண்டை போட வைக்கிறாங்க வேணுமேதான் அதாவது ஸ்ரீலங்க நேவி ஸ்பான்சர்ட் இந்த இவங்க பண்றாங்க இதற்கு நம்மளுடைய முதலமைச்சர் என்ன பண்றாரு ஒரு லெட்டர் எழுதிடுவாரு அவர் லெட்டர் டிராஃப்ட் பண்ணி ரெடியா வச்சு காட்டு அது வந்து நம்பர் மட்டும் எவ்வளவு பேர் கைது அந்த தேதி மட்டும் மாத்தி மாத்தி அனுப்பிச்சு விட்டுருவார் லெட்டர் அனுப்பிச்சு விட்டுருவார் இன்னைக்கு பன்னெண்டு பேர் அடுத்தது எதாவது வந்துச்சுன்னா ஒரு பாஞ்சு பேர் கையெழுத்து தேதி கையெழுத்து இதுதான் ஒரு வேலையா பார்த்துட்டு ஏன் நாற்பது எம்எல்ஏ எம்பி வச்சிருக்கிறாங்க மக்களவையில நாற்பது வச்சிருக்கிறாங்க மாநிலங்களவையில கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வச்சிருக்கிறாங்க ஏன் என்ன பண்றாங்க அங்க போய் போராட்டம் செய்ய வேண்டியதான் அதே நேரத்தில் நாங்களும் அழுத்தம் கொடுத்து தான் இருக்கிறோம் ஒவ்வொரு முறையும் நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மாண்புக்கு ஜெய்சங்கர் அவர்கிட்ட நானும் தொடர்பு கொள்றேன் அங்க அங்கு அதிகாரிகள் தொடர்பு கொள்றோம் அவங்களும் பேசுறாங்க பேசி பண்றாங்க இதுக்கு ஒரு சுமூக சுமூகமான தீர்வு சரி தேங்க்யூ